இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போது வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பா பார்க்கலாம். முதல் விஷயமே வந்து பாத்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து மவுண்ட் ஹெரூன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மலைப்பகுதியை இஸ்ரேல் வந்து கைப்பற்றி வச்சிருக்குது. எங்கிருந்துன்னு பார்த்தா சிரியாவில இருந்து. இந்த சிரியாவுடைய HTS நம்ம என்ன சொல்றதுன்னே தெரியல, எதையுமே கண்டுகொள்ளாம இருந்து கொண்டு இருக்காங்க. இஸ்ரேல் வந்து அந்த ஒரு மலை தான் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான பிரதான மலையாக இருக்கு. எதுக்குன்னா இஸ்ரேலுக்கும் சிரியாவுக்கும் நடுவுல இருக்கிறதுலே, அதாவது அந்த மலையை மட்டும் இவங்க கைப்பிடிச்சிட்டா போதும், இந்த பக்கம் வந்து இஸ்ரேலையும் கவனிச்சுப்பாங்க. அங்கிருந்து யாரும் வந்து என்ன பண்ணக்கூடாது, இஸ்ரேல் அட்டாக் பண்ணக்கூடாதுன்னு. அது இல்லாம அங்கிருந்து ஈராக்கு, சிரியான்னு சொல்லி ஒட்டுமொத்தமாக அந்த ஏரியா ஃபுல்லாவே கண்காணிச்சு அங்க தேவையான இன்ஃபர்மேஷன் எல்லாம் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, உளவு தகவலாக திரட்டி கொள்வாங்க. அந்த ஒரு தடையின் காரணமாகத்தான், அந்த மலை இவங்க கையில இல்லாததின் காரணமா தான் நிறைய விஷயங்களை சிரியாவில செய்ய முடியாம இருந்துச்சு. லெபனானுக்கு எதிராகவும் ஈரானுக்கு எதிராகவும் எல்லாம் செய்ய முடியாம இருந்துச்சு. அப்படிப்பட்ட மலையை வந்து இப்போது இஸ்ரேல் வந்து கைப்பிடிச்சிட்டாங்க. இஸ்ரேல் வந்து இப்ப எந்தெந்த இடத்தெல்லாம் புடிச்சிட்டு இருக்காங்களோ சிரியால, அத்தனை இடமும் பார்க்கும்போது ரொம்ப முக்கியமான இடமா இருக்குது. ஏன்னா அந்த மலை இவங்க கையில இல்லாததின் காரணமா தான் நிறைய விஷயங்களை சிரியாவில செய்ய முடியாம இருந்துச்சு. லெபனானுக்கு எதிராகவும் ஈரானுக்கு எதிராகவும் எல்லாம் செய்ய முடியாம இருந்துச்சு. அப்படிப்பட்ட மலையை வந்து இப்போது இஸ்ரேல் வந்து கைப்பிடிச்சிட்டாங்க. நாங்க வந்து இப்ப சிரியாவுக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்ல, சிரியாவை நாங்க பிடிக்க வரலைன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் சொல்லிட்டு இருந்தாலும் சிரியாவுல முக்கியமான இடங்களை எல்லாத்தையும் பிடிச்சுக்கிறாங்க. சிரியாவுடைய ஆட்சி வந்து அங்க இருக்கிறவங்க கையில இருந்தாலும் எதுவுமே செய்ய முடியாத அளவுக்கு ஒரு நிலைமையை கொண்டு வர்ற மாதிரியான இடங்கள் தான் இதெல்லாம். அந்த இடங்கள் இப்போது வந்து இஸ்ரேலுடைய கைக்கு போயிருக்கு. இதுல வந்து பார்க்கும்போது முட்டாள்தனமாக போய் துருக்கியுடைய எர்டோகான் அவர்கள் மாட்டிக்கிட்டாங்கன்னு தான் சொல்லணும். என்ன ஆயிருக்குதுன்னு பார்க்கும்போது, முதல்ல வந்து துருக்கி என்ன பண்ணிட்டாங்க, ஈரானை வந்து என்ன பண்ணிருக்காங்க, காட்டி கொடுத்துட்டாங்க. ரஷ்யாவை என்ன பண்ணிட்டாங்க, தோற்கடிச்சிட்டாங்க. இவங்க ரெண்டு பேர்த்தையும் தோற்கடிச்சுட்டு காட்டி கொடுத்து என்ன பண்ணிட்டாங்க, அங்கிருந்து வெளியேற்றிட்டாங்க. வெளியேற்றிட்டா போதும், நாம என்ன பண்ணிடலாம், துருக்கியை வந்து கண்ட்ரோல் பண்ணிடலாம்னு நினைச்சிட்டு எர்டோகான் நினைச்சாங்க. ஆனா அங்க அதுதான் நடந்திருக்கான்னு கேட்டா கிடையாது. அங்க 30 குழுக்களுக்கு மேல இருந்துட்டு இருக்காங்க. முக்கியமான குழுக்கள்னு சொன்னா ஒரு 4 பேர்த்த நம்ம சொல்லலாம், அது நமக்கு தெரியும். HTS, Kurdish, அதுக்கப்புறம் வந்து துருக்கியுடைய பேக்கப் ஃபோர்ஸ், அது இல்லாம அந்த IS பயங்கரவாதிகள்னு சொல்லிட்டு முக்கியமான 4 பேர் இவங்க. ஆனா அது இல்லாம 30 குழுக்கள் இருந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்குள்ளேயே மாத்தி மாத்தி அவங்க என்ன பண்ணுவாங்க, சண்டை போட்டுக்கொண்டேதான் இருப்பாங்க. இவங்க நினைச்சிட்டாங்க எல்லாத்தையும் ஒட்டுக்கா சேர்த்தி நம்ம ஜெயிச்சிட்டா போதும்ட்டு. ஆனா துருக்கி வந்து இவங்க அத்தனை பேர்த்தையும் ஒட்டுக்கா சேர்த்தி ஆசாத்தை கவிழ்க்க முடிஞ்சோ தவிர சிரியாவை கட்டி எழுப்ப முடியல, கட்டி எழுப்ப முடியவும் முடியாது. ஏன்னா இப்ப 11 நாளா 12 நாளா என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, எல்லாரும் ஜெயிக்கும் போது ஒரே கொடியை காமிச்சிட்டு இருந்தாங்க. எல்லாரும் சேர்ந்து என்ன ஆயிட்டாங்க, ஒரு குரூப்பா ஃபார்ம் ஆகி ஒரு தலைமையின் கீழே தான் என்ன பண்ணாங்க, ஆசாத்தை தோக்கடிச்சாங்க. அப்படி தோற்கடிக்கும் போது எல்லாரும் என்ன பண்ணாங்க, ஒரு பச்சை கலர் கொடியை காமிச்சிட்டு இருந்தவங்க இப்ப ஆளாளுக்கு அவங்கவுங்களுடைய அமைப்புடைய கொடியை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுவரையும் வந்து ஆசாத்தை கவிழ்க்கிற வரையும் ஒரு மாதிரி பேசிட்டு இருந்தவங்க ஒற்றுமையாக இப்ப என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்கவுங்களுக்குன்னு ஒரு சித்தாந்தம் இருக்கும். அங்க இருக்கக்கூடிய குரூப்ல அதிகமான குரூப் பயங்கரவாத அமைப்பா இருக்குது. அழிப்பு இந்த மாதிரியான காரியங்கள்ல ஈடுபட்டவங்க அப்படிங்கும்போது அவங்கவுங்களுக்குன்னு ஒரு கொள்கை இருக்குமா? இப்ப அந்த கொள்கையை என்ன ஆரம்பிச்சிட்டாங்கன்னா திணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி திணிக்கும் போது என்ன ஆகும்னா ஒரு குரூப்புக்கும் இன்னொரு குரூப்புக்கும் சேரவே சேராது. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா உள்ளுக்குள்ளேயே அவங்க சண்டை போட ஆரம்பிப்பாங்க. அப்படி சண்டை போடும் போது என்ன ஆகும்னு பார்க்கும்போது துருக்கியுடைய பேக்கப் ஃபோர்ஸை அடிச்சு விரட்டுறதுக்கான ஆளை வந்து என்ன பண்ணுவாங்க, அமெரிக்காவும் இஸ்ரேலும் வந்து நியமிப்பாங்க. முக்கியமா குர்தீஸை வச்சு என்ன பண்ண போறாங்க, துருக்கியை வந்து அடிச்சு விரட்ட போறாங்க. அதுதான் வந்து அங்க நடக்க போகுது. இன்னைக்கு வந்து பார்த்தா ரஷ்யாவுடைய ஒரு முக்கியமான ஆய்வாளராக இருக்கக்கூடிய அலெக்சாண்டர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, துருக்கியுடைய எர்டோகான் அவர்கள் வந்து முஸ்லீம் நாடுகளுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணாம அங்க இருந்தவங்களெல்லாம் ஏமாத்திட்டு அவர் ஏதாவது சாதிச்சிடலாம்னு நினைச்சு போய் இஸ்ரேலுடைய வலையில நல்ல வசமா மாட்டிட்டாங்க. இனி இஸ்ரேல் அமெரிக்காவுடைய குறி துருக்கியின் மீதுதான் இருக்கு. துருக்கியவே என்ன பண்ணுவாங்க, கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வந்துருவாங்க. அதுக்கான வலையில வந்து எர்டோகானே போய் மாட்டிக்கிட்டாங்க அப்படிங்கிறதை வந்து இன்னைக்கு ஆய்வாளர்கள் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. பத்தாவதுக்கு எர்டோகான் அவர்கள் வந்து இப்போ ஒரு 4 படைகளை இறக்கி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. என்ன சண்டை போட்டாலும் அங்க வந்து என்ன ஆகாது, இன்னி நிலைமை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள வராது. அதுக்கு 3 காரணம் இருக்கு. முதல் விஷயம் என்னன்னா அமெரிக்கா. அமெரிக்கா என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அங்க இருக்கக்கூடிய குர்தீஸ்க்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சப்போர்ட் பண்ணிட்டு என்ன பண்றாங்க, அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய எண்ணெய் வளங்களை எடுத்துட்டு இருக்காங்க. எண்ணெய் வளங்கள் மட்டும் கிடையாது, அதுதான் ரொம்ப முக்கியம். நாம வந்து அங்க எண்ணெய் கிணறு இருக்கு, அந்த எண்ணெய் கிணறுல இருந்து ஃப்ரீயா வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அமெரிக்கா எண்ணெய்களை திருடிட்டு இருக்காங்கன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அது மட்டும் இல்லாம சிரியாவுடைய அந்த வடகிழக்கு பகுதி தான் குர்தீஸ்கள் வாழக்கூடிய இடம். அந்த இடமே வந்து ஒரு சிரியாவுடைய ஒட்டுமொத்த வளங்களையும் உள்ளடக்கிய இடம்னு சொல்லலாம். அதாவது அங்கதான் வந்து கோதுமை விளையுது, அங்கதான் வந்து யூப்ரட்டிஸ் நதி ஓடுது, அங்கதான் வந்து பார்த்தா எண்ணெய் விஷயங்கள்லாம் வந்து அதிகமாக கிணறுகள்லாம் இருக்கு. அப்ப ஒரு நாட்டுடைய பொருளாதாரம் சம்பந்தமான எல்லாமே ஒரு ஏரியால தான் இருக்கும், எல்லா இடத்துலயுமே எல்லாமே கிடைக்காது. அந்த ஒரு குறிப்பிட்ட ஏரியா தான் அந்த வடகிழக்கு ஏரியா. அந்த வடகிழக்கு ஏரியா யார்கிட்ட இருக்குன்னு பார்த்தா குர்தீஸ்ல இருக்கு. அந்த குர்தீஸ்க்கு யார் சப்போர்ட் பண்றாங்கன்னு பார்த்தா அமெரிக்கா சப்போர்ட் பண்ணுது. இப்ப நாளைக்கு சண்டேன்னு வந்தா எல்லா குரூப்பும் மாத்தி மாத்தி அடிச்சுக்கும் போது HTS ஒருவேளை குர்தீஸை அடிச்சாலும் கூட என்ன பண்ணுவாங்கன்னா அமெரிக்கா குர்தீஸ்க்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரிதான் யார் யார் அடிச்சாலும் சரி குர்தீஸ்க்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த ஏரியால இருக்கிறவங்க குர்தீஸ், அந்த குர்தீஸ் அமெரிக்காவுக்கு 100% சப்போர்ட் பண்றதுனால அவங்கள வச்சு அந்த வளங்களை திருடுவதற்காகவே குர்தீஸ்க்காக ஒரு தனி நாட்டை உருவாக்க ஆசைப்படுறாங்க. குர்திஸ்தான் அப்படின்னு சொல்லக்கூடிய, எப்படி நம்ம பாகிஸ்தான் இதெல்லாம் கேள்விப்படுறோமோ அந்த மாதிரி சிரியாவை பிரிக்கணும், பிரிச்சு குர்திஸ்தான்னு சொல்லி ஒரு நாட்டை ஏற்படுத்தணும்னு பாக்குறாங்க. அந்த நாடு வந்து பார்க்கும்போது சிரியா ஒட்டுமொத்தமா இருக்கும்போது குர்தீஸ்டைய பகுதியில இருந்து என்ன ஆகும், பொருட்கள்லாம் வரும், எல்லாரும் பயன்படுத்துவாங்க. ஆனா அதை ஒரு தனி நாடா ஆக்கும் போது என்ன ஆயிரும்னு சொல்லுங்க, ஃபுல்லா குர்தீஸுக்கும் அமெரிக்காவுக்கும் தான் பயனா போயிருமோ தவிர அங்க இருக்கக்கூடிய சிரியா வந்து சுத்தமா முன்னேறவே முன்னேறாது, அழிஞ்சுதான் போகும். இப்ப அப்படி ஒரு நிலைமை தான் அங்க வந்துட்டு இருக்கு. ஒட்டு மொத்தமாக 11,000 படைகளுக்கு மேல ஏற்படுத்தியிருக்காங்க. 11,000னா யோசிச்சுக்கோங்க. அத்தனை நபர்களையும் ஏற்படுத்தி என்ன பண்ண போறாங்கன்னா, நம்ம இங்க சொன்னோமே வடகிழக்கு பகுதி, சிரியாவுடைய வடகிழக்கு பகுதி, அதையும் அதே மாதிரி வந்து ஈராக்ல முக்கியமான பகுதி, அதாவது இதை ஜாயின் பண்ண பகுதி அங்க இருக்கு. அந்த பகுதியும் வந்து யார் இருக்காங்கன்னா குர்திஸ் இருக்காங்க. இது ரெண்டையும் சேர்த்து குர்திஸ்தான்னு சொல்லி ஒண்ணு புதுசா ஆக்கிரலாம்னு சொல்லி என்ன பண்ணிட்டு இருக்காங்க இப்ப அமெரிக்காவும் இஸ்ரேலும் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதனால அடுத்து ஈராக்லயும் பெரிய பிரச்சனை வரப்போகுது, இதே மாதிரி நடக்க போகுது. அதனாலதான் வந்து ஈராக் கவர்மெண்ட்டும் முன்னெச்சரிக்கையாக சில விஷயங்கள்லாம் செய்யறாங்க. ஈராக் இதுவரையும் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா ஈரானுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஈரான்ட்ட பர்மிஷன் கொடுத்துருக்காங்க, எங்களுக்கு நீங்க ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. ஆனா சிரியா வந்து பார்க்கும்போது இப்ப வந்திருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஈரான்ட்ட ஹெல்ப் வாங்க மாட்டேங்கிறாங்க. ஈரான் சொல்றாங்க உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்க, நாங்க ஹெல்ப் பண்றோம்ட்டு. ஆனா சிரியா வந்து நாங்க எங்களுக்கு ஹெல்ப் வேணும்னு கேட்கவே மாட்டேங்குது. அதனால இப்ப ஈரானை பொறுத்தவரையும் உதவணும்னு ஆசைப்பட்டா கூட சிரியா வந்து ஹெல்ப் கேட்காதனால அவங்க உதவாம நின்றுட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல துருக்கி வந்து தனியா போய் நல்லா கூண்டுல மாட்டின மாதிரி இஸ்ரேல் கையிலையும் அமெரிக்கா கையிலையும் மாட்டிக்கிட்டாங்கன்னு சொல்லணும். அடுத்து ஃபுல்லாவே எர்டோகானின் இந்த தவறின் காரணமாக துருக்கியே இதற்கான விலையை கொடுக்க போகுதுங்கிறதா. எல்லாத்துக்கும் மேல சிரியாவை என்ன பண்ணிருவாங்க, ஈராக்குடைய ஒரு சில பகுதியும் சிரியா ஒரு சில பகுதியும் சேர்த்து ஒரு தனி நாடாக மாத்திருவாங்க. அதை தடுக்கிறதுக்கு இப்ப இருக்கக்கூடிய HTS ஏதாவது முயற்சி பண்ணாங்கன்னா அந்த HTSையும் என்ன பண்ணிடுவாங்க, தோக்கடிச்சிருவாங்க. இப்ப எல்லா சப்போர்ட்டும் முழுசா வந்து அந்த குர்தீஸுக்கு தான் அவங்க கொடுப்பாங்க, வேற யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. அந்த இடங்கள் தான் வளங்கள் நிறைந்த இடமா இருக்கு. அப்ப முதல் காரணமாக எது இருக்குன்னா வளங்கள் நிறைந்த இடம் எல்லாமே அமெரிக்கா கையில இருக்குது. ரெண்டாவது காரணம் என்னன்னு பார்க்கும்போது மிச்ச மீதி என்ன இருந்துச்சுன்னு பார்த்தா ஒரு நாட்டுல இருக்கக்கூடிய ராணுவ தளவாடங்கள் தான். அங்கிருந்த நேவல் ஃபோர்ஸ், அதுக்கப்புறம் ஏர் ஃபோர்ஸ்ன்னு சொல்லிட்டு அவங்களுடைய பல பொருட்களை அழிச்சிருக்காங்க. இந்த 3 நாள்ல மட்டும் இஸ்ரேல் வந்து அழிச்சது வந்து 80% சிரியாவுடைய அவங்கள்ட்ட இருந்த ஆயுதங்களை எல்லாத்தையும் அழிச்சிருக்காங்க. இதை எல்லாத்தையும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, HTS வந்து இல்ல எங்களுக்கு இது வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது, எங்கனால இஸ்ரேலை எதிர்த்து இப்ப சண்டை போட முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இவங்களுடைய எல்லா வளங்களும் 80% வளங்களும் அழிக்கப்பட்டுருச்சு. அப்ப ஒரு நாட்டுடைய 2 வளங்கள்ல ஒண்ணு வந்து அங்க விளையக்கூடிய பொருட்கள், அது யார் கையில இருக்கு, அமெரிக்கா கையில இருக்கு. இன்னும் ஒன்று பார்க்கும்போது ஆயுதம், அந்த ஆயுதத்தை என்ன பண்ணிட்டாங்க, இஸ்ரேல் அழிச்சிட்டாங்க. அதை எடுத்துட்டு போல, அதுக்கு பதில் என்ன பண்ணிட்டாங்க, 100% 80% அழிச்சிட்டாங்க. அப்ப அங்க இருக்கக்கூடியவங்க இப்ப ஆட்சியெல்லாம் புடிச்சிருக்காங்களே, அவங்க இன்னைக்கு வந்து பாக்குறதுக்கு நம்ம ஆட்சியை புடிச்சிட்டோம்னு நினைச்சாலும் அவங்க வெறும் டம்மி தான். ஏன்னா நாளைக்கு அவங்களுக்கு அந்த சிரியாவில இருந்து எந்த ஒரு வளங்களுமே கிடைக்காது. ஒண்ணு அமெரிக்கா, இன்னொரு இஸ்ரேல் வந்து எடுத்துப்பாங்க. மூன்றாவதாக காரணம் பார்க்கும்போதே குர்தீஸுக்கு தான் சப்போர்ட் பண்ணி அவங்க ஒரு இடத்தவே ஃபார்ம் பண்ண போறாங்க.
அதனால வந்து இப்ப வந்திருக்கக்கூடிய HTS முதல் கொண்டு எந்த ஒரு லாபத்தையுமே சம்பாதிக்க முடியாது. அவங்க இப்போதைக்கு வந்து இஸ்ரேலுக்கு ஃபேவரா தான் நடந்துட்டு இருக்காங்க. இஸ்ரேலுடைய ஹெல்ப்ல தான் நாம ஆசாத்தை கவிழ்த்தோம், அதனால வந்து இஸ்ரேல் ஏதாவது ஒண்ணு செஞ்சுட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு இருக்காங்க. அதனால முக்கியமான பகுதிகள் எல்லாம் போயிட்டு இருக்குது, மலை குன்றுகள் இதெல்லாத்தையுமே புடிச்சிட்டு இருக்காங்கும் போது நாளைக்கு மீதம் இருக்கக்கூடிய இடத்துல திடீர்னு நினைச்சாங்கன்னா போதும், அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து உள்ள இருக்கவங்கள விரட்டி விட்டுற முடியும். அந்த அளவுக்கு ஒட்டுமொத்த சிரியாவும் இப்போது இஸ்ரேல் அமெரிக்கா கைக்கு வந்துருச்சு. இன்னைக்கு இதை தான் ஆய்வாளர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. வெளிப்படையா பாக்குறதுக்கு HTS வந்து ஜெயிச்ச மாதிரி தெரியும், ஆனா துருக்கியும் தோத்துட்டாங்க, இவங்களும் தோத்துதான் போயிருக்காங்க. HTS பொறுத்தளவுக்கு எத்தனை நாளைக்கு இஸ்ரேலுடைய அமெரிக்காவுடைய பேச்சை கேட்கறாங்களோ அத்தனை நாளைக்கு மட்டும்தான் அங்க இருக்க முடியும். கொஞ்சம் வந்து எதிர்க்க ஆரம்பிச்சாங்கன்னா போதும், கண்டிப்பா அவங்களையும் என்ன பண்ணுவாங்க, விரட்டி அடிச்சிருவாங்க. அதை நெத்தனியாகவே நேத்து வந்து பேட்டியில சொல்லியிருப்பாரு, நீங்க எங்களை எதிர்த்தா நாங்க உங்களை என்ன பண்ணுவோம், எப்படி ஆசாத்தை அனுப்பணுமோ அந்த மாதிரி உங்களை அனுப்புவோம்னு சொல்லிட்டு மிரட்டி இருப்பாரு. அதனால வந்து கொஞ்சம் எதிர்த்தாலும் கூட போதும், இஸ்ரேலையும் அமெரிக்காவையும் HTSையும் வந்து சுத்தமா இல்லாம ஆக்கிடுவாங்க. இப்ப யாரெல்லாம் அங்க இருக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே வந்து பார்த்தா ரொம்ப பலவீனமாயிட்டாங்க. அந்த அளவுக்கு அவங்கள பலவீனப்படுத்தக்கூடிய அளவுக்கான விஷயங்களை இஸ்ரேல் இந்த 3-4 நாட்கள்லயே வந்து செஞ்சு வச்சுட்டாங்க. ஒண்ணு ஆயுதத்தை அழிச்சு, இன்னொன்னு வந்து முக்கியமான இடங்களை எல்லாம் கைப்பற்றியும் வச்சுட்டாங்க. இதெல்லாம் தான் இப்ப வந்து முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.